இந்த நொடிக்கும் வாழ்ந்துவிட்டாலே போதுமானது என்பதுதான் என் எண்ணம் என்றும், தேவையை தாண்டி இருப்பது நட்பு மட்டும்தான் என்றும் நடிகர் mime gopi தெரிவித்துள்ளார். சென்னை YMCA கல்லூரியில் 2003ஆம் ஆண்டு முதல் 2006ஆம் ஆண்டு வரை உடற்கல்வியியல் படித்த மாணவர்கள் சுமார் 20 ஆண்டுகளுக்கு பிறகு அதே கல்லூரியில் சந்தித்தனர். தங்கள் பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்ட அவர்கள் வாலிபால், ஃபுட்பால் விளையாடியதுடன் தற்போது இருக்கும் வாழ்க்கை முறை குறித்தும் கலந்துரையாடினர். இதில் கலந்து கொண்டு பேசிய நடிகர் mime gopi தன் கல்லூரி கால நினைவுகளை அப்படியே மற்ற நண்பர்களுக்கும் கடத்தினார். நண்பர்களின் நட்பு அவ்வளவு அழகாக இருந்தது என்றும், சீனியர்கள் அவ்வளவு அழகாக பழகியது வெளியே போன பிறகு தெரிந்தது என்றும் கூறினார். மேலும் எல்லோரும் எதையோ நோக்கி ஓடிக்கொண்டிருப்பதாக கூறிய நடிகர் mime gopi, இந்த நொடிக்கும் வாழ்ந்துவிட்டாலே போதுமானது என்பதுதான் என் எண்ணம் என்றும், தேவையை தாண்டி இங்கு எதுவும் கிடையாது என்றும், தேவையை தாண்டி இருப்பது நட்பு மட்டும்தான் என்றும் தெரிவித்துள்ளார்.
வயசு பிள்ளைங்க கூட வந்து கனெக்ட் ஆகிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் யூத்தாக நினச்சிக்கணும் நிறைய விஷயங்களை. அதை தாண்டி வந்த பக்கம் தான் நான் காலேஜ் முடிச்சு தான் கல்லூரிக்கே வந்தேன். அதனால நான் ஒட்டவே இல்லை கல்லூரிக்குள்ளே. கொஞ்ச நாள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறமா அந்த பழக்கம் இருக்குல்ல, உங்களோட பழக்கம், அந்த சொந்த பந்தங்களோட பழக்கம் இருக்குல்ல, அவ்வளோ அழகாக அந்த உண்மையிலே இருக்குது. தட்டை எடுத்துகிட்டு போனால் அசிங்கமாக திட்டுவாங்க. எவன் எடுத்துகிட்டு போனான்னு தெரியாது அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. திட்டி முடிச்ச வரையும் நான் கையில் தந்து, பாபா நீ தான் தெரியாது பாபா அப்படின்னு. அது என் உண்மையாக திட்டினானா இல்லையா அப்படின்னு அதை ஆராய முடியாது. அதே மாதிரி நம்மளோட சீனியர்ஸ்லாம் வந்து அவ்வளோ அழகாக பழகியிருக்காங்க நம்ம கூட. இது எப்போ தெரியும் அப்படின்னா வெளியே போய் பார்க்கும்போது தான் தெரியும் நமக்கு எவ்வளோ மக்கள் அவ்வளோ அழகாக இருந்திருக்காங்க அப்படின்னு. இன்னைக்கு இருக்கிற உலகத்தில் நம்ம எல்லாருமே ஓடிட்டே இருக்கும். ஏதோ ஏதோ நோக்கி ஓடிட்டே இருக்கும். எதுக்கு ஓடுறோம் கேட்டு பாருங்க, ஏன் ஓடுறது தெரியாது. நாய் மாதிரி ஆகிடும். நம்ம நாய்க்கு வேலை இருக்காது, நிற்க நேரம் இருக்காதுன்னு ஓடிட்டே இருப்போம். எதுக்கு ஓடி கேட்டு பாரு, நாளை பற்றி யோசிப்போம், அடுத்த பற்றி யோசிப்போம், 10 வருஷத்துக்காக விஷயத்தை யோசிப்போம். ஆனால் இந்த நொடியை விட்டுட்டே இருப்போம். இந்த நொடிக்கு வாழ்ந்துட்டாலே போதுமானதான் என்னோட எண்ணமே. இன்னைக்கு நீ வாங்குற காராக இருக்கட்டும், மகளாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், எல்லாம் கூடு, அதோட தான். அது தேவைக்கு மட்டும்தான். தேவையை தாண்டி எதுவுமே கிடையாதுங்க. தேவையை தாண்டி எது இருக்குன்னா நட்பு மட்டும்தான்.